என்ன படம்டா சாமி, கிரைம் த்ரில்லருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சரியான ஒரு படங்க. ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் செலவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சரியான ஸ்டோரியை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த படம் தான் பார்ப்பீங்க, ORU nodi. யாருமே கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. சைலண்ட்டாக வந்து தேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் படத்துக்கு க்ரௌடு கிடையாது, பேரும் கிடையாது. ஆனால் இதேமாரி படங்கள் தான் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிறப்ப அது ஆ ஓ ஓஹோன்னு கொண்டாடுறோம். ஆனால் தமிழில் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ஆனால் அதை மறந்தே போயிடுறோம். அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல. ரொம்ப ஒரு தரமான ஒரு படத்தை தான் கொடுத்துருக்காங்க ORU nodi. இந்த படத்தை எல்லோரும் தேட்டர்ஸில் போய் பாருங்கள். ரொம்ப நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்டோரி லைன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் தன் கணவரை காணான்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு, அவரை தேடி திரியிற போலீஸு. அப்படி திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு டெட் பாடி, ஒரு பொண்ணோட டெட் பாடியும் கிடைக்குது. இந்த டெட் பாடிக்கும் அந்த காணாமல் போன நபருக்கும் என்ன லிங்க், அவர் என்ன ஆனார், இந்த பொண்ணு எப்படி இறந்துச்சு, இதுதான் இந்த கதையோட பிளாட்னே சொல்லலாம். இது ரொம்ப நீட்டாகவே கொண்டு வந்திருக்காங்க. கிளைமேக்ஸில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கும். இதில் இவன் பண்ணியிருப்பானா கொலையை, இவன் பண்ணியிருப்பானா கொலையை, இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு நிறையாதான் இருப்போம். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட்டோடு கலந்த ஒரு கிளைமேக்ஸ் இந்த படத்தில் வந்திருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தர் கொலை பண்ணிடுறான். ஆனால் அந்த கொலையை மறைக்கிறதுக்காக சில விஷயங்களை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு படங்கள் தான் இந்த படம். ஒரு விஷயம் நடந்து போச்சு, அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக மேலும் மேலும் சில தப்புகளை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தப்புகளை பண்ணாமல் இருந்தால் நீங்கள் தப்பிக்கலாம். தப்புகளை மேலும் மேலும் பண்ணுறப்ப ஒரு பொய் சொல்ல போக பல பொய் சொல்ல போக நீங்கள் மாட்டிக்கிறதா வேணும். லாஸ்ட்டில் அந்த பெரிய பொய்க்கு பெரிய தண்டனை தான் கிடைக்குன்றது இந்த படத்தில் பேர் உதாரணமாக காமிச்சிருக்காங்க. ஒரு ரொம்பவே நல்ல நீட்டாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். கண்டிப்பாக எல்லோரும் தேட்டர்ஸில் போய் பாருங்கள். மலையாள படம் எந்த அளவுக்கு அந்த க்ரைம் த்ரில்லரை கொண்டு போயிருப்பாங்களோ அதே லெவலுக்கு ஒரு படி மேலேயே இந்த படத்துலையும் கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. படமும் ரொம்ப லேக் அடிக்காமல் அடுத்தடுத்த கட்டத்தை வேகமாக நகர்த்தி கொண்டு போயிருந்தாங்க. கதைக்களம் அந்தளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓகே மக்களே, இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, எப்படி இருந்ததுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே.